முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, கடந்த 10 ஆண்டுகளா பாஜக ஆட்சியில் இருக்கு, பாஜகவால ஏன் இந்த விஷயத்துல ஒரு முடிவு எடுக்க முடியல, இதை ஏன் சரி பண்ண முடியலன்னு கேட்குறாங்க.
எடுத்தவங்க ஊத்தம் அப்படின்னு மூவ் பண்ண முடியாது. ஒரு $4 பில்லியன் அளவுக்கான லைன் ஆஃப் கிரெடிட்டை இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. கோவிட்ல அந்த நாட்டை காப்பாற்றி விட்டது நம்ம தான். இன்றைக்கும் அந்த நாட்டோடைய
இந்த நாடு பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போதும் எல்லாமே நாம தான்.
சந்தித்த போதும் நம்ம தண்ணீரில் ஆரம்பித்து எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கோம். 2004 சுனாமியும் நம்ம தான் பண்ணியிருக்கோம். அது அவங்களுக்கும் தெரியும். இப்போது நம்ம கேட்கக்கூடியது ரெண்டு. ஒன்று, தீவை லீஸுக்கு கொடுங்க. இனி மீட்டு இந்தியாவோட எடுக்கணுமா எடுக்க முடியுமா அப்படின்னா அதற்கான பாசிபிலிட்டி இப்போதைக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பட் லாங் லீஸ்க்கு எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்கலாம். ஹம்பந்தோட்டை அவங்க துறைமுகத்தை 99 வருஷம் லீஸுக்கு அவங்க கொடுத்தாங்க சைனாக்கு. நமக்கு கொடுக்க வேண்டிய கடன் அவங்க இருக்குது, வட்டியுமே நம்ம இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு போகிறோம். ஒன்று, அந்த தீவை மீட்டெடுக்கிறதுக்காக, அதாவது குத்தகைக்கு லாங் டேர்ம் ஒரு 99 வருஷம் குத்தகைக்கு எடுத்து அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனை தென் இலங்கைக்கு இருக்கக்கூடிய பகுதிகளை சில இடத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டு நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடிய அளவுக்கான பேச்சுவார்த்தைகள் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போயிட்டு இருக்கு. மேபி இன்னும் 2 வருஷத்துல இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு,
சட்டமன்ற தேர்தல் முன்னாடி கூட நடந்து முடித்து வாய்ப்புகள்.
நடத்த முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ பிரதமர் வேற போறாரு.
ரெண்டாவது, பிரதமர் போறாரு. டாப் ஆஃப் the agenda, அதாவது ஒரு 4-5 அஜெண்டா முன்னாடி இருக்கும் பாத்தீங்களா, டாப் ஆஃப் the அஜெண்டால கச்சத்தீவு இருக்கு. இல்லாட்டி இருக்கிற கச்சத்தீவு இருக்கிறபடி இலங்கைகிட்ட இருக்கட்டும். ஆனா டெரிட்டோரியல் 74 ஓகே, 76ல பண்ண மாற்றத்தை ரிவர்ஸ் பண்றதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்.
இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒருவேளை இன்னைக்கு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் இந்த விஷயத்தை எடுத்திருக்காரு. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்ததுன்னா நாளைக்கு ஈஸியாக வந்து ஸ்டிக்கர் ஒட்டிடலாம், இது நான் கொடுத்த அழுத்தத்தால தான் மத்திய அரசு செஞ்சது.
கண்டிப்பா மாநில அரசுக்கு, ஏன்னா இது எல்லை மாநிலம். ஸோ அந்த பாயிண்ட்ல இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே மாநில அரசோடைய கியூ பிரான்ச்சாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய உயரதிகாரிகளாக இருக்கட்டும், அரசாக இருக்கும், எல்லாம் டிஸ்கஸ் தான் பண்ணுவாங்க. சிலது அப் the sleeve இருக்கும். பட் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இவங்களை புக்ஸில் வச்சு தான் பண்ணுவாங்க.